ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இங்கே நம்மக்கிட்ட ஒரு ப்ளவுஸ் பிட்டு இருக்குது. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு இதை தைக்கணும். இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அளவு ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த மெட்டீரியல் இருக்குது இல்லையா, இந்த மெட்டீரியலை வந்து ரெண்டாக மடித்து போட்டுங்க. அது வந்து மடிப்பு பாகம் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது, சரிங்களா? இப்போது கீழே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த ப்ளவுஸை வச்சு உயரம் எடுக்கணும். இப்போ எடுக்கிற அளவுகள் எல்லாமே ஒரு குத்து மதிப்பான ஒரு அளவுகள் தான், சரிங்களா? இந்த மாதிரி உயரத்தை எடுத்துடணும். அதுக்கப்புறமா மார்பு சுற்றளவையும் எடுத்துடணும். அதை வச்சு நம்ம சும்மா ஒரு அவுட்லைன் ஒன்று வரைஞ்சிடணும். இப்போது பின் துண்டுக்கு தேவையான துணியை நாம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக அளந்து வச்சுருக்குறோம், சரிங்களா? இப்போ இதுக்கப்புறமா இதே மாதிரி உடனேயே கையுக்கான துணியை நாம் அளக்கணும். துணியுடைய ஒரு பக்கத்தில் நாம் பின் துண்டுக்கான அளவுகளை எவ்வளோ துணி தேவைங்கிறத மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? இப்போ வந்து கைக்கான துணி இதை இப்போது இங்கே நான் வந்து நீல வாட்டில் நாலாக மடித்து இருக்குது, மிச்சம் துணியை அப்படியே மடிச்சிருக்கிறோம். நம்ம எங்கேயுமே இப்போ வெட்டலை, சரிங்களா? இப்போது நம்மளுடைய கையை வச்சு, அதாவது ப்ளவுஸோடைய கையை வச்சு நமக்கு எவ்வளோ உயரம் எவ்வளோ அகலம் தேவை அப்படிங்கிறத மார்க் பண்ணிடணும். இப்போது இந்த ப்ளவுஸில் இருக்கிற கையோடைய அகலம் வந்து அண்டராம் அகலம் மொத்தம் 8.5 இருக்குது. அதாவது நான் துணியை நாலாக மடித்து போட்டப்போ சரியாக இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம தைக்கிறதுக்கெலாம் தேவையான அளவுக்கு துணி வேணும் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம், இங்கே நம்ம கைக்கு கண்டிப்பாக ஒட்டு போட்டு தைக்கணும். அப்போ அந்த ஒட்டு போடுற அளவுக்கெல்லாமும் துணி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த சைடில் பார்த்திங்கன்னா துணி நல்லா அகலமாக இருக்குது. இதை நம்ம அப்படியே பட்டிக்கு வச்சுக்கலாம். சமயத்தில் அந்த அளவுக்கு கூட பட்டி வைக்கிற அளவுக்கு கூட நமக்கு துணி இல்லாமல் போயிடும், அதையும் நம்ம பார்த்துக்கணும். சரி, இப்போ கைக்கான துணி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த அளவை நீங்கள் அப்படி ஒரு மடித்து போட்டுருவோம், அப்படி உள்பக்கமாக மடித்து போட்டுருவோம். இப்போ மிச்சம் இருக்கிற துணியோடைய அந்த நீளம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இது வந்து முன் துண்டு வைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இந்த கிராஸ் பீஸ் இதெல்லாம் எடுக்கணும். அப்புறம் கைக்கு முக்கியமாக ஒட்டுக்கு துணி எடுக்கணும். அந்த அளவுக்குலாம் துணி இருக்குதான்னு நம்ம பார்த்தோம்னா புரியும். இப்போ இதில் நிறைய ஒரு 17 இன்ச் உயரத்துக்கு துணி இருக்குது. அதனால் இது போதுமான அளவு தான். இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நாம் இந்த துணியை நம்ம மடித்து போட்டு வெட்ட ஆரம்பிக்கணும். ஓகே, இப்போது துணி வந்து தேவையான அளவுக்கு இருக்குதா அப்படிங்கிறத நாம் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு அளந்து பார்த்துக்கணும். இந்த ப்ளவுஸ்லேயே பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு 11.5 இன்ச்சு நாலாக மடித்து போட்டப்போ மார்பு அளவு ப்ளஸ் தையலுக்குள்ள அளவு இருக்குது. உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 16 இன்ச்சு வருது. இந்த அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு கை மட்டும் நல்லா எல்போ வரைக்கும் கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக 1 மீட்டர் துணி பத்தாது. அதனால தான் நாம் இந்த மாதிரி அளந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா தான் தைக்கலாமா என்னங்கிறத முடிவு பண்ணணும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.